நீங்க சொல்றதை எப்படி நம்புறது?
சார் சார் நாங்க சொல்றது அவ்வளவு உண்மைதான் சார். நீங்க மட்டும் உதவி செஞ்சீங்கன்னா அந்த நெக்லஸ் திருடனை கூண்டோட பிடிச்சிடலாம் சார்.
அட சரிதான் ஐயா, உங்களை மாதிரி பிக் பாக்கெட்டுகளை நம்பித்தான் இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் நடக்குதுன்னு நினைக்கிறியா? பெருசா துப்பு கண்டுபிடிச்சிட்டானா?
சார் நாங்க திருட தொழில விட்டுட்டோம் சார்.
அதனாலதான் சார் முடி வெட்டிக்கிட்டது கூட மூணு மாசம் பாக்கி.
சார் இந்த உதவி மட்டும் நீங்க செஞ்சீங்கன்னா எனக்கும் இனாம் கிடைக்கும்,
உங்களுக்கும் ப்ரமோஷன் கிடைக்கும். நல்ல சந்தர்ப்பம், போனால் வராது, பொடு போனா நிக்காது, அள்ளி வச்சா வெள்ளி பணம். ரொம்ப கேப் விடாத யோசிக்கிறாரு.
என்ன சார் இதை யோசனை பண்றீங்க?
பட்டுன்னு சொல்லுங்களா சார்.
ஆல்ரைட்.
Thank you sir.
நன்றி சார்.
பாபு, உன் பேச்சை நம்பி தான் அந்த காரியத்துல இறங்க இருக்கிறேன். இதுல மோசம் ஒண்ணும் இருக்காது.
இந்த பாபு என்னைக்கும் ஏமாற மாட்டான். வர்ற ஆளு சாதாரண ஆளு இல்ல. வைரமணி அவங்கள பத்தி எல்லா விஷயத்தையும் என்கிட்ட விவரமா சொல்லியிருக்காங்க. இப்ப அவங்க ரெடி கேஷோட வருவாங்க. நாம மட்டும் அவங்கள கொஞ்சம் குஷிப்படுத்திட்டோம்னா பணத்தை அப்படியே கலகல கல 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 கலன்னு பேய் மழையா கொட்டுவாங்க. வராங்க.
வாங்க வாங்க
வாங்க வாங்க வாங்க. இவர்தான் எங்க boss.
Pleased to meet you. Swami.
இவர்தான் அரேபியா தேசத்து share market king Sheikh Dawood.
இது என் செக்ரட்டரி
ஹென்றி போண்டா. ஏண்டா?
சலாம் அலைக்கும்.
அடடா நின்னுட்டே இருக்கீங்களே, வாங்க போலாம்.
Excuse me Rani. ஏன் டிலே? சீக்கிரம் ஆரம்பிங்க.
அனுபவி அனுபவி ஜோரா அனுபவி, ஆனது ஆகட்டும் போனது போகட்டும். அனுபவி ஜோரா அனுபவி, ஆனது ஆகட்டும் போனது போகட்டும். அனுபவி ஜோரா அனுபவி ஜோரா. திராட்சை கனியின் சாறு பிழிந்து
அனுபவி
சிட்டு போல வானில் பறந்து
அனுபவி ஆடை அணிமணி சூடி மகிழ்ந்து
அனுபவி
அவசர உலகில் அமைதி வேண்டுமா?
அனுபவி ஜோரா அனுபவி ஜோரா.
பறவை இனத்தில் பல வகை உண்டு,
அனுபவி
பச்சை கொடியில் பல மலர் உண்டு.
அனுபவி. இரவில் மயங்கி நிலவில் உறங்கி
அனுபவி
இன்றைய உலகம் நாளை வராது.
அனுபவி ஜோரா, அனுபவி ஜோரா,
கண்டு களித்து உண்டு மயங்கி
அனுபவி
கல்லும் கனிய காவிய ரசனை
அனுபவி. வண்டு குடித்தும் மயங்குதல் போலே
அனுபவி.
வானம் உனக்கு வழிவிடும் வரைக்கும் அனுபவி ஜோரா, அனுபவி ஜோரா, அனுபவி ஜோரா, அனுபவி. ஆனது ஆகட்டும், போனது போகட்டும், அனுபவி ஜோரா, அனுபவி. ஆனது ஆகட்டும், போனது போகட்டும், அனுபவி ஜோரா, அனுபவி ஜோரா.
அருமையான பார்ட்டி.
Thank you.
அப்ப நாம வியாபார விஷயமா பேசலாமா?
நானும் அதுக்காகத்தான் காத்துக்கிட்டேன். வாங்க போலாம்.
எங்க அந்த வைர நெக்லஸ காட்டுங்க. ஆஹா, கண்ணை பறிக்குதே. என்ன விலை?
பன்னெண்டு லட்சம்.
இவ்வளவுதானா? அரே அப்துல்,
அவனை ஏன் இங்கே கூப்பிடுறீங்க?
பயப்படாதீங்க, அவன் என் கேஷியர். அப்துல், பணத்தை கொடு. பன்னெண்டு லட்சம்.
மோகன், கைது செய்யற எல்லாரையும் கைது. ரொம்ப thanks Rajan. உன் உதவி இல்லாம இவ்வளவு பெரிய திருட்டை கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது.
சார், எனாம எப்ப சார் தருவாங்க?
கேஸ் முடியட்டும்பா, ஏன்னா உன்னை தேடி வரும்.
நாங்க வரோம் சார். வாராணி.
Good morning sir.
வாங்க சார் வாங்க. உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். திருட்டு போன நெக்லஸ் இதுதானான்னு பாருங்க.
இந்த நெக்லஸ் தான் சார், இதே நெக்லஸ் தான் சார். திருட்டு பாய் பிடிபட்டானா?
ஓய
ராணி எங்க சார்? ராணி, இப்பவாவது என்ன நம்புறிய?
மனப்பூர்வமா நம்புறேன். நீங்க திருந்தி நல்லவராயிட்டதை பார்த்து நான் எவ்வளவு சந்தோஷப்படுறேன் தெரியுமா?
சபாஷ் ராணி, இவரைத்தான் நீ காதலிக்கிறியா? ஆரம்பத்திலே எனக்கு தெரிஞ்சிருந்தா இவருக்கே உன்னை நான் கல்யாணம் செஞ்சு கொடுத்திருப்பேனம்மா.
ராஜன், அம்மா ரொம்ப பிரசவ வேதனைப்படுறாங்க, சீக்கிரமா.
என்னடா அப்படியா? ம், ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு குழந்தைக்கு அப்பாவாக போறான். இவனை போய் நம்புறியே. ம்.
அம்மாவுக்கு ஏதாவது ஆபத்துன்னா நம்ம தலைவர் உயிரையே விட்டுடுவார்.
ஆமாண்டா, பிறக்க போற குழந்தைய நினைச்சு அம்மாவும் ராஜனும் எவ்வளவோ மனக்கோட்டை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அம்மாவுக்கு ஆபத்துன்னா ராஜனுக்கு பைத்தியம் பிடிச்சாலும் பிடிச்சிடும்.
குழந்தை நல்லபடியா பிறக்கணும். ஆண்டவனே, நான் உன்னைத்தான் நம்பி இருக்கேன்.
ஐயோ, மறுபடியும் துரோகமா?
குழந்தை பிறந்துச்சு போல இருக்குடா.
ராஜன், ஏது இந்த பணம்? மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா?
இல்லைங்க, இல்ல, இது நெக்லஸ் திருடனை கண்டுபிடிச்சதுக்காக எனக்கு கிடைச்ச இடம் பத்தாயிரம் ரூபாய். அவனுக்கு கிடைச்ச தண்டனை பத்து வருஷம்.
பாவம், ஆண்டவன் தான் அவனை காப்பாத்தணும். அவனுடைய துரதிருஷ்டம் நமக்கு அதிர்ஷ்டமா மாறி நம்ம வீட்டுல விளக்கே வச்சிருக்கு.
அவன் கிடக்கிறான் விடுங்க. குமரன் பைய பிறந்த வேளை நமக்கு அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு.
ஒரு சமாச்சாரம் தெரியுமா?
என்னடா?
ரூபாய் இப்பதான் சொன்னா, ஏதோ ஒரு நடன பார்ட்டி கூட சேர்ந்து ராணி வெளிநாட்டுக்கு போயிட்டாலாமே.
ராணி, நீயா? டேய் குமாரா, இங்க வாடா.
வெரி சாரி, ரொம்ப அனுப்பிச்சதா?
ஐயோ, என்ன அக்கறைடா. அடடா, எனக்கு டைம் ஆயிடுச்சு.
ஆமா ஆமா, டைம் ஆச்சு, வாங்க போலாம்.
டேய், நீ எங்கடா வர?
நீங்க எங்க போறீங்க?
நான் டான்ஸ் பார்க்க போறேன்.
டான்ஸா எனக்கு ரொம்ப பிடிக்கும், நானும் வரேன்பா.
டேய், நீ ஒண்ணும் வர வேண்டாம்.
அம்மா வீட்டுக்குள்ளே போயிடலாம் வா.
ஏன் இங்க வந்தீங்க? போயிடுங்க.
என்ன ராணி இப்படி சொல்ற? இத்தனை வருஷமா உன்னை எங்கெல்லாம் நான் தேடி அலைஞ்சேன் தெரியுமா?
ஓ, என்ன தேட நீங்க யார்? உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு?
ராணி, எனக்கு உரிமை இல்லையா? அப்படி நான் என்ன தப்பு செஞ்சேன் ராணி?
அதை எடுத்து சொல்ல நமக்குள்ள என்ன உறவு இருக்கு?
ராணி,
தயவு செஞ்சு போயிடுங்க.
அப்பா, உங்க அப்பா போன் வச்சிடுறாங்களே, உங்க கூட என்ன பேச்சு? பாப்பா நம்ம வீட்டுக்கு போலாம்.
குழந்தை கூப்பிடுது, போங்க. யார் அது?
மகளே,
மகளே? அட, நீங்களா? கரெக்டா வந்துட்டீங்களே. சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும். வேஷ பொருத்தம் ஏ ஒன்.
எல்லாம் ஓசி.
என்னயா அது சின்ன பொம்னாட்டிக்கிட்ட வந்து கலாட்டா பண்ற? யார் நீ?
ஒற்ற பிள்ளை குழந்தாய், வைரமணி என்னும் ஜீவராசி எங்கே உளது?
ஜீவராசியா? அது இந்த மனித ராசி பேர் தான். நீ யாரு கூறு?
மாடி தேய்ச்சி ராணி நடந்த பீடம் அகோர பிள்ளாய் மடத்தில் எழுந்தருள் இருக்கும் சுவாமி சரவண பவா சுவாமிகள்.
யாரது?
சரவண பவா சுவாமிகள். சுவாமி மலை சுவாமி இமயமலை செல்வதால் ராசி பலன் பார்த்து சொல்லும்படி என்னை இங்கு அனுப்பி உள்ளார்.
ஆஹா சுவாமி, நிறுத்துங்க நிறுத்துங்க. நான் தான் அவருக்கு கடுதாசி போட்டிருந்தேன், அவர் உங்களை அனுப்பிச்சிருக்காரா? தன்யனானேன் சுவாமி, மன்னிக்க வேண்டும். வரவேண்டும் வரவேண்டும்.
புறப்படுவாய்,
அமருங்கள் சுவாமி. ரூபா, போய் பெரிய அருவாளை எடுத்துக்கிட்டு வா.
எதுக்குண்ணே?
தடி கொடுத்தாய்,
ஒண்ணுமில்ல, பத்து எள்ளிய சீவி தர்றேன், குடிங்க.
நன்று நன்று சென்று வாய் கொடுத்தாய்.
சாமி, நான் காதலிக்கிற பொண்ணுடைய பேரு
யாம் அறிவோ யாவா என்று பேசக்கூடிய அந்த பெண்ணுடைய பெயர் சோபா தானே?
ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா சாமி. சாமி
குழந்தாய், அதிகமாய் ஆமா சுவாமி போடாதே, அது ஆபத்து.
சாமி, உங்க ஞானக்கல்ல ரொம்ப பவர் இருக்கு சாமி. தங்கச்சி ஜாதகத்தையும் கொடுக்கறேன், கொஞ்சம் ஓவர் ஆயில் பண்ணி கொடுங்களேன்.
நன்று, முதலில் சோபா சாதகத்தை எடு. சோபா சாதகம் சாதகம்.
இதான் பாருங்க.
ஓ தத்.
ஓ தத் சத். ஆஹா, இவளுக்கெல்லாம் அழகிய முகம், முகத்துக்கெல்லாம் மயக்கீடு கூட மயக்குபவள் மடையனாவார். மடையன் மடையன் இங்கதான் கவனிக்கணும்.
மடையனா மடையனா
தடி குழந்தாய், மயங்குபவள் மடையனாவாள்.
கவனிக்கிறேன்.
மடையன் முன்னே இவள் ஆடாவாள், இவள் ஆடாவாள்.
பொம்பளை ஆம்பளையா பாலா? என்ன சாமி காலவாரி விடுறீங்க?
பக பக் தடி குழந்தாய், இது பாதகமான சாதகம்.
அந்த மரத்தடி சோசி என்னென்னமோ உளர்னா அவனுக்கு அஞ்சு குடுமி வச்சு மொட்டை அடிக்கிறேன்.
சரி, அதுல பூ சுத்து, சந்தன தடவு.
இருக்கட்டும், சுத்துறேன் சுத்துறேன்.
அடுத்தது பகபக.
சாமி, என் தங்கச்சி ஜாதகத்தை கொஞ்சம் ஓவர் ஆயில் பண்ணுங்க, அது எப்படி இருக்குன்னு பாக்குறேன்.
தங்கையில் பேர் என்னவோ?
சோபா இல்ல ரூபா. ரூபா
ரூபா. ரூபா. ஆஹா, இது வல்லவா சாதகம். ஆக ஆக கக ஆக கக்கா.
அக்கா இல்ல சாமி, தங்கச்சி ஜாதகம்.
ஆஹா, ஏதோ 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 ஒரு கிரகம், அதை எப்படி எப்படி சுத்துது இங்கே பாரு.
என்ன சாமி சொல்றீங்க?
அங்கே இங்கே சுத்தி சுத்தி வருது. ராகு கேது சேர்ந்து சனிய விரட்டுறா. கிழக்க மேற்கே போய் அவ எங்கே முட்டுறா.
என்ன சாமி ஜாதகத்தை கொண்டு வந்து சினிமா வீட்டுல பாடுறீங்க?
அப்பா தடி குழந்தாய், நான் சுவாமியார ஆவதற்கு முன்னாலே சங்கீத டைரக்டரா இருந்தே சினிமாவிலே.
சாமியாருகளை கூட சினிமா பைத்தியம் உள்ளியா? விஷயத்துக்கு வாங்க சாமி.
வருவோம். ராகு இருக்கிறாரே, அவன் சம்சாரி. அவள் பத்தாம் தேதி இந்த வீட்டுக்கு வருகிறான். பகபக்கு உஷார். அந்த தேதியில் அம்மாவாசையில் பிறந்த ஒருவனுக்கு உன் தங்கையை மணமுடித்து வைத்து விடு. பகபக்கு.
அமாவாசையில பிறந்த பையன் எனக்கு தெரிஞ்ச அந்த ராவ் பகதூர் ஒருத்தன் தான்.
இந்த பெயரு
ராவ் பகதூர்.
ராவ் பகதூர்.
ஆமா, ஆ
முதல் எழுத்து ரா. ராகு பகவான் முதல் எழுத்து ரா. ரா ரா. ஆஹா, கலபொருத்தம் கலபொருத்தம். அந்த உத்தமனுக்கே இந்த ஜாதகியை மணமுடித்து வை.
பெட்ரோலை போட்டு வாயா கொப்பளி சாமி, கேடி பயல போய் நல்லவங்கிற. அதை விட பிரியாணி கடை ராஜிக்கு என் தங்கச்சியை கொடுப்பேனே.
ஆனா தடி குழந்தாய், அவள் கண்டதை தின்றுவிட்டு கால்ராவில் இறக்கப் போகிறான்.
சாமி
உன் தங்கையின் வாழ்க்கையை பாடுபடுத்தாதே. நான் சொல்வது போல் நடக்காவிட்டால் என்ன நடக்கும் தெரியுமா?
சாமி, நடக்காவிட்டால் என்ன நடக்கும்?
பத்தாம் தேதி பகல் பத்து மணிக்கு உன்னுடைய உடம்பு பூரா வலிப்பு எடுத்து நாய் படாத பாடுபடுவாய்.
பண்ணி படாத பாடே படட்டும், அது எனக்கு தண்ணி பட்ட பாடு.
ஐயோ, அடிப்பாய்.
பிடி தடியே நட வெளியே.
இஷ்டம் புடி சாபம், பிறகு உன் இஷ்டம்.
இல்லைங்க, என்னங்க சரவண பவா சுவாமி, நம்ம திருமண சோசியம் என்னாச்சும்?
என்ன ஆச்சு? செக்கு மாடு மாதிரி சுத்தி சுத்தி அங்கே வந்து நிற்கிறான்.
நம்ம பக்கம் எப்பதான் இழுக்கிறதாம்.
ஏன் டார்லிங் அப்படி இழுத்துக்கிட்டா போச்சு?
ஆ, என்ன இல்ல.
ஓஹோ, உங்க அண்ணனையா?
ம்,
அதுக்கு ஒரு வழி இதோ இருக்கு.
என்னது?
பத்தாம் தேதியில் காலையில் காப்பியில் இதை கலக்கையில் அவன் குடிக்கையில் பய ஓம் தக் தக்.